பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸின் எண்பத்து ஆறாவது பிறந்த நாள் நிகழ்ச்சி அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியம் சிறுகடம்பூர் கிராமத்தில் மருத்துவர் ராமதாஸின் எண்பத்து ஆறாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில வன்னியர் சங்க செயலாளர் க வைத்தி, பெரம்பலூர் மாவட்ட பாமக செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி செந்துறை மேற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான செல்ல ரவி ஏற்பாட்டில் சிறுகடம்பூர் கிராமத்தில் கொடியேற்றியும் தொடர்ந்து சுப்பிரமணிய ஆலயத்தில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆறுமுகம், சேட்டு ராதாகிருஷ்ணன், இளங்கோவன், அருள், இளையபெருமாள், தங்கவேல், ரவி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
முன்னிட்டு செந்துறை ஒன்றியத்தினுடைய மேற்கு பகுதி ஒன்றிய பொறுப்பாளர்கள் சார்பாக.